வாங்க, சூப்பரான ஆரோக்கியம் நிறைந்த கேழ்வரகு இனிப்பு பிடி கொழுக்கட்டை பூ போல் சாஃப்டாக ரொம்ப எம்மியாக எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அதுக்கு முதல்ல ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு கேழ்வரகு மாவு எடுத்துக்கோங்க. அது கூட 3/4 கப் அளவுக்கு பொடிச்ச வெள்ளை அவல் நான் சேர்த்துருக்கேன். அது கூட ஏலக்காய் சேர்த்துருக்கேன் வாசனைக்காக 3 ஏலக்காய், 3/4 கப் நாட்டு சர்க்கரை, 3/4 கப் துருவிய தேங்காய். நீங்கள் ஒரு ஒரு கப் வேணாலும் எடுத்துக்கலாம். நீங்கள் எந்த கப்பால் அரைக்கிங்களோ அதே கப்பால் எல்லா அளவும் அளந்துக்குங்க. ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிவிட்டு கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். கேழ்வரகு மாவு, வெல்லம், தேங்காய் துருவல், அவல் எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகணும். மிக்ஸ் ஆன பிறகு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெண்ணெய் இல்லைனா நெய் ஆட் பண்ணிக்கிங்க. நான் நெய் ஆட் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு பிடிச்சா உருண்டை பிடிச்சா அது உதுத்தா உதிரணும், அந்த அளவுக்கு இருக்கணுங்க. இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம பிடி கொழுக்கட்டை ஷேப்புக்கு பிடிக்கணும். அந்த அளவுக்கு பிடிச்சிக்கிங்க, ரொம்ப தண்ணியாக விடக்கூடாது. இந்த மாதிரி எடுத்தால் பிடிக்கணும். எனக்கு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி தேவைப்பட்டது. இதை நம்ம இப்போ நல்லா மேலே நல்லா அமுக்கம் கொடுத்துட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு இதை ரெஸ்ட்டில் வச்சிடலாங்க. ஊற வச்சுட்டு அது மேலே ஒரு வெள்ளை துணியில் ஒரு பிளேட்டு கூட நீங்கள் வச்சு மூடிக்கலாம். நான் இப்போ இந்த துணியை எடுக்கிறேன் பாருங்கள். இது ரொம்ப சாஃப்டாக இருக்கணுங்க. அந்த மாவு ரொம்ப ஹார்டாக இருக்கக்கூடாது. அப்போ தான் நமக்கு கொழுக்கட்டை வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ரொம்ப நேரத்துக்கு நமக்கு வீணாகாதே இருக்கும். இந்த மாதிரி கைகளில் எடுத்து நம்மளுடைய அச்சை வந்து பிடிக்கணுங்க. இப்போ நான் இன்றைக்கி இடியாப்ப பிளேட்டில் வேக வைக்க போகிறேன். அதில் ஒரு வெள்ளை துணியை வந்து ஈரத்தில் முக்கிட்டு புழிஞ்சிட்டு அதில் போட்டிருக்கேங்க. இந்த மாதிரி எடுத்துகிட்டு நம்ம கை வச்சு புஷ் பண்ணோன்னா நமக்கு சூப்பரான பிடி கொழுக்கட்டை ஷேப் வந்து கிடச்சிருங்க. நீங்கள் அச்சில் வச்சு கூட செய்யலாங்க, அது உங்களுடைய விருப்பம். பட் பிடி கொழுக்கட்டை இப்படி தாங்க பிடிக்கணும். இதே மாதிரி நம்ம வச்சுருக்கிற மாவு எல்லாத்தையும் பிடிச்சி பிளேட்டில் வச்சுட்டு எல்லாம் ஓரங்களில் இருக்க துணியெல்லாம் மடக்கி விட்டுட்டு நம்ம ஒரு 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ வாங்க, அடுப்பில் நான் இட்லி பாத்திரத்தை தண்ணி நல்லா கொதிக்க வச்சு வச்சுருக்கேன். தண்ணி கொதித்த பிறகு நீங்கள் கொழுக்கட்டையை உள்ளே வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் ஸ்டீம் பண்ணி எடுத்திங்கன்னா உங்களுக்கு சூப்பரான சுவையான இனிப்பு கேழ்வரகு பிடி கொழுக்கட்டை வந்து தயாராகிடுங்க. ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஒரு தடவை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், மிஸ் பண்ணாமல். இந்த விநாயகர் சதுர்த்திக்கு சூப்பரான சுவையான கேழ்வரகு இனிப்பு பிடி கொழுக்கட்டை வந்து தயாராகிடுச்சு. Thank you very much.